ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே லைஃப்ல நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை பிரார்த்தனைகளா நம்ம கடவுள்கிட்ட வைப்போம். சில பிரார்த்தனைகள் உடனே நிறைவேறிடும். சில பிரார்த்தனையும் எவ்வளவு காலமானாலும் நிறைவேறுறதே கிடையாது. அதுவே இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு அவங்க கேட்டது எல்லாமே கிடைக்கும். அவங்க வேண்டுதல் எல்லாம் உடனே நடக்கும். எப்படி இது அவங்களுக்கு மட்டும் சாத்தியமாகுது? எதனால சில வேண்டுதல்கள் சிலருக்கு நடக்கிறதே கிடையாது? எந்த இடத்துல தவறு நடக்குது? இந்த கேள்விகளுக்கான விடைய இந்த கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காட்டுல 3 தேக்கு மரங்கள் இருந்துச்சு. அந்த 3 தேக்கு மரங்களும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே இருக்குமா. அதாவது ஒரே அளவு உயரம், ஒரே தடிமன், ஒரே அளவு அப்படின்னு பார்க்கறதுக்கு 3 ஒரே மாதிரியே இருக்குமா. அந்த 3 தேக்கு மரங்களும் நண்பர்களா இருந்தாங்க. எப்பவுமே அவங்களுக்குள்ள தாம் பெரியவங்களானதும் என்ன ஆக போறோம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு மரம் சொன்னுச்சு, நான் கண்டிப்பா அரச குழந்தைகள் படுக்கிற தொட்டிலாத்தான் மாறுவேன் அப்படின்னு சொன்னுச்சு. இன்னொரு மரம் சொன்னுச்சா, நான் மட்டும் என்ன சளைச்சவனா? நான் இளவரசியும் மகாராணியும் தங்களுடைய விலையுயர்ந்த ஆபரணங்களையும் விலையுயர்ந்த பொருட்களையும் வைப்பாங்க இல்லையா, மரப்பெட்டி, அந்த மரப்பெட்டியாத்தான் நான் ஆவேன் அப்படின்னு சொன்னுச்சான். இன்னொரு மரம் சொன்னுச்சா, இவ்வளோ தானே, நான் என்ன ஆவேன் தெரியுமா? இந்த நாட்டினுடைய அரசரும் மந்திரிகளும் பெரிய பதவியில இருக்கிறவங்களும் பயணம் செய்யற படகாத்தான் நான் மாறுவேன் அப்படின்னு சொன்னுச்சு. இந்த பேச்சு ஒரு நாள் 2 நாள் இல்ல, எப்பவுமே அவங்களுக்குள்ள தாம் பெருசானதும் இப்படித்தான் ஆவேன், இந்த மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். இப்போ அந்த மரங்கள் எல்லாம் பெரிய மரங்களா ஆயிடுச்சு. அவங்க பேசிக்கிட்டு இருந்த அந்த நாளும் வந்துச்சு. அந்த காட்டுக்கு மரம் வெட்டுற ஒருத்தரும் அவருடைய மகனும் வந்தாங்க. அவங்களுடைய கஷ்ட சுகங்களை தங்களுக்குள்ள பேசிக்கிட்டு, இன்னைக்கு ஒரு நல்ல மரம் கிடைச்சிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டே வந்தாங்களாம். அவங்க கண்ணுல இந்த 3 மரமும் பட்டுச்சு. அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கல. இந்த மாதிரி வலுவான ஒரு நல்ல தேக்கு மரம் இருக்கும்னு பார்த்தா ஒண்ணு இல்ல, இங்க 3 மரமே இருக்குதே, நமக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு நினைச்சு அந்த தந்தையும் மகனும் சேர்ந்து அந்த 3 மரங்களையும் வெட்டி தங்களுடைய வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அந்த மகனுக்கோ அப்பதான் சமீபத்துல திருமணம் ஆகியிருந்தது. அந்த மகனுடைய மனைவி கர்ப்பமா இருந்தாங்க. அவங்க புருஷன்கிட்ட கேட்டாங்களாம், நமக்கு தான் குழந்தை பிறக்க போகுது இல்ல, அந்த குழந்தைக்கு இந்த தேக்கு மரத்தை வச்சு ஒரு தொட்டில் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். இத கேட்ட புருஷனும் ரொம்ப சந்தோஷமா, அதுக்கு என்ன செஞ்சு தர அப்படின்னு அழகான ஒரு தேக்கு மர தொட்டில செஞ்சு கொடுத்துட்டாரு. இத பார்த்துக்கிட்டு இருந்த அந்த மரம் வெட்டியோட மனைவிக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சாம்.
அவங்க போய் மரம் வெட்டுபவர்கிட்ட கேட்டாங்களாம், மருமகளுக்கு மட்டும் உடனே செஞ்சு கொடுத்துட்டீங்களே, நான் ரொம்ப நாளா எனக்கு ஒரு மரப்பெட்டி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், எப்பதான் செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு சண்டை போட்டாங்களாம். இதை கேட்ட மரம் வெட்டுபவரும், சரி அதுக்கு என்ன இப்ப செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி பெருசாவே ஒரு நல்ல அழகான மரப்பெட்டியை செஞ்சு மனைவிக்கு கொடுத்தாச்சு. மீதி இருக்க மரப்பலகைகளையும் மரத்துண்டுகளையும் வச்சு தந்தையும் மகனும் சேர்ந்து சின்னதா ஒரு படகு செஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஆத்துக்கு அந்த பக்கமா எடுத்துட்டு போய் சில விறகுகளையும் பொருட்களையும் வியாபாரம் செய்யறதுக்கு அவங்களுக்கு சொந்தமா படகு தேவைப்பட்டுச்சு. அதனால படகையும் செஞ்சு வச்சுக்கிட்டாங்க. ஒரு நாள் இடி மின்னலோட மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. அன்னைக்கு ராத்திரி அவங்க வீட்டு கதவை யாரோ தட்டினாங்க. யாருன்னு திறந்து போய் பார்த்தவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. யார் நின்னுட்டு இருந்தது தெரியுமா? அந்த நாட்டினுடைய அரசரும் மகாராணியும். அவங்க கையில 6 மாதமே ஆன அந்த நாட்டினுடைய இளவரசர், கூட மந்திரிகள், அதோட 2 மெய்க்காவலர்கள். எல்லாரையும் பார்த்ததும் இவங்களுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு, ரொம்ப பயமாவும் ஆயிடுச்சு. ராஜாவையும் மகாராணியையும் வீட்டுக்குள்ள அழைச்சி அவங்களுக்கான மரியாதையை செஞ்சாங்க. ராஜா சொன்னாரு, நம்ம நாட்டை எதிரி படைகள் சூழ்ந்துடுச்சு. எந்த நேரம் வேணாலும் அவங்க நம்ம மேல படையெடுத்து வரலாம். அதனால நான் பக்கத்து நாட்டு மன்னருடைய உதவியை கேட்கறதுக்காக போறேன். இந்த நேரத்துல மகாராணிக்கு அரண்மனையில பாதுகாப்பு இல்லைங்கிறதுனால கொஞ்ச நாள் உங்க வீட்ல மகாராணி இங்கேயே இருக்கட்டும், நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. இத கேட்டதும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மகாராஜாவும் மந்திரியும் பக்கத்து நாட்டுக்கு புறப்பட தயாரானாங்க. குதிரைகள்ல ஏறி புறப்பட தயாராகும் போது மரம் வெட்டுபவர் சொன்னாரு, குதிரைகள்ல போறதை விடவும் இந்த படகுல ஆத்த கடந்து போகும்போது நீங்க இன்னும் சீக்கிரமாவே பக்கத்து நாட்டை அடைஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சு வச்சிருந்தாரு இல்லையா தேக்கு மரத்துல படகு, அந்த படகை கொடுத்து ராஜாவையும் மந்திரியையும் அனுப்பி வச்சாங்க. இன்னொரு பக்கம் இங்க மகாராணியும் தான் மகாராணி அப்படிங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய விலை உயர்ந்த நகைகளையும் ஆடைகளையும் கழட்டிட்டு சாதாரண உடையில இருந்தாங்க. அந்த விலையுயர்ந்த நகைகளையும் ஆடைகளையும் மரம் வெட்டுபவருடைய மனைவி ஒரு மரப்பெட்டி செஞ்சு வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த மரப்பெட்டியில வச்சு பத்திரமா பாதுகாக்க சொன்னாங்க. அந்த நாட்டின் இளவரசர் 6 மாதமே ஆன கை குழந்தைய அவங்க செஞ்சு வச்சிருந்த தொட்டில்ல போட்டு தூங்க வச்சாங்க. அந்த 3 தேக்கு மரங்களும் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு தேக்கு மரம் அரச குழந்தைக்கு தொட்டிலாவும், இன்னொரு தேக்கு மரம் ராணியுடைய நகைகளை வச்சிருக்கும் மரப்பெட்டியாவும், இன்னொரு தேக்கு மரம் ராஜாவும் மந்திரியும் பயணிக்கும் படகாவும் மாறினது. அந்த 3 தேக்கு மரத்தோட ஆசையும் அப்படியே நிறைவேறுச்சு. ஆனா அது நிறைவேறின சூழ்நிலையும் நேரமும் தான் கொஞ்சம் மாறி இருந்துச்சு.
இதே போலதான் நம்மளுடைய ஆசைகள் பிரார்த்தனையின் மூலமா நமக்கு மேல இருக்கிற ஒரு சக்தி கிட்ட போய் சேருது. அந்த சக்திய சில பேர் கடவுள்னு சொல்லுவாங்க, சில பேர் பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் நமக்கு மேல ஒரு பெரிய சக்தி இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அந்த சக்தி நம்ம கேட்கறத கேட்டபடியே நமக்கு கொடுக்கும். அதுக்கு எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. ஆண், பெண், பணக்காரன், ஏழை, நல்லவன், கெட்டவன் இப்படி எந்த பாகுபாடும் இல்லாம நம்ம என்ன கேக்குறோமோ அதை கேட்டபடியே அது நமக்கு கொடுத்துரும். நம்ப முடியலல்ல? நானும் தான் நிறைய கேக்குறேன், எனக்கு ஏன் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு தானே கேக்குறீங்க. நீங்க எந்த முறையில கேக்குறீங்க, எப்படி கேக்குறீங்க அப்படிங்கறதுல தான் விஷயமே இருக்கு. உங்களுடைய ஆசையும் சரி, உங்களுடைய பிரார்த்தனையும் சரி, துளி அளவும் சந்தேகம் இல்லாம முழு நம்பிக்கையோட இருக்கணும். எனக்கு 1 கோடி ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு உங்க ஆழ்மனசுலயே 1 கோடி ரூபாய்லாம் நமக்கு கிடைக்குமா, இதெல்லாம் நடக்குமான்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த சந்தேகத்தினால உங்களுக்கு எதுவுமே நடக்காது. நீங்க கேட்டது கிடைக்காது. நம்பிக்கையோட நீங்க வைக்கிற பிரார்த்தனை தான் நிச்சயமா நிறைவேறும். அதே மாதிரி உங்களுடைய பிரார்த்தனை எப்பவுமே நேர்மறையா இருக்கணும். நான் ஜெயிச்சிடணும், கண்டிப்பா ஜெயிக்கணும், சந்தோஷமா இருக்கணும், இப்படித்தான் வேண்டணுமே தவிர, கடவுளே நான் தோத்துடவே கூடாது, எனக்கு இந்த நோய் சரியாகணும் இப்படி வேண்டுனீங்கன்னா கண்டிப்பா நீங்க தோத்து தான் போவீங்க. நோயோட தான் இருப்பீங்க. தான் போவீங்க. நோயோட தான் இருப்பீங்க. சிம்பிளா சொல்லணும்னா இந்த சக்திக்கு கிராமர் எல்லாம் தெரியாது. நீங்க வேணும்னு சொல்றீங்களா, வேணான்னு சொல்றீங்களா, அதெல்லாம் அதுக்கு தேவையே கிடையாது. அதுக்கு தேவை அந்த வார்த்தை மட்டும்தான். நீங்க நோய் நோய்னு திரும்ப சொன்னீங்கன்னா நோய் தான் உங்களுக்கு கிடைக்கும். தோல்வி அடைஞ்சிடக்கூடாதுன்னு சொன்னாலும் அந்த தோல்விங்கிற வார்த்தை தான் பிரபஞ்சத்துல நிக்கும். தோல்வி தான் உங்களை தேடி வரும். அதன் உங்களுடைய எண்ணம், செயல், பேச்சு எல்லாமே நேர்மறையா இருக்கும்போது உங்களை தேடி வர எல்லாமே நேர்மறையானதா இருக்கும். நீங்க ஆசைப்பட்டது ஆசைப்பட்ட மாதிரி அப்படியே நடக்கும். இத தான் அந்த காலத்திலேயே முன்னோர்கள் சொன்னாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு. உங்களுடைய எண்ணம் நேர்மறையானதா இருந்தா, நல்லதா இருந்தா உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். நீங்க கேட்டது அப்படியே கிடைக்கும். உங்களுடைய எண்ணமே சரியில்லை அப்படிங்கிறப்போ உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொன்றுமே சரியில்லாம தான் இருக்கும். இத ஆன்மீக ரீதியா வேண்டுதல், பிரார்த்தனை இப்படியெல்லாம் சொல்லலாம். இதே சயின்டிபிக் ரீதியா இத மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை பயன்படுத்தி நிறைய பேரு அவங்க வாழ்க்கையில அவங்க நினைச்சத அப்படியே அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நாம பார்க்கிற மிகப்பெரிய சாதனையாளர்கள், வெற்றியாளர்கள் எல்லாருமே இந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் போலவும் உங்களுடைய ஆசைகளும் நிறைவேறணும் அப்படின்னா முதல்ல உங்களை நீங்க நேர்மறையானவங்களா மாத்திக்கோங்க.
உங்களுடைய ஆசை நியாயமானதா, நேர்மறையானதா இருக்கட்டும். உங்களுடைய பிரார்த்தனையும் எப்பவுமே நேர்மறையா இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் நீங்க தோல்வியை பத்தி யோசிக்கவே கூடாது. உங்களுடைய இலக்கு மொத்தமுமே வெற்றியின் மேலேயே இருக்கணும். உங்களுடைய எண்ணம், பேச்சு, செயல் எல்லாமே வெற்றியை நோக்கியே இருக்கணும். இந்த மாதிரியான பிரார்த்தனையை நீங்க கடவுள்கிட்ட வைக்கும்போது நிச்சயமா அந்த வேண்டுதல் நீங்க கேட்ட மாதிரியே நிறைவேறும். அந்த சூழ்நிலையும் நேரமும் கொஞ்சம் மாறுபடலாமே தவிர நீங்க கேட்டது கேட்டபடி அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். இந்த கதையும் இந்த கதையினுடைய கருத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் Daily Motivation Tamilக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.